வயகராவுக்கு நிகரான மாற்று இயற்கை உணவுகள் வாட்டர்மெலன் நீங்க வந்து ரெகுலரா எடுத்துக்கிறது மூலமாகவும் உங்களுக்கு பெனிஸ் எராக்ஷன் வந்து நல்லா இருக்கும். டெஸ்டோஜன் பூஸ்டாகவும் இது வந்து இருக்குது. மாதுளை புதுசா ஸ்பெம் வந்து உருவாகிறதுக்கும் எராக்ஷனுக்கும் ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆண்மை தன்மையை அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டார்க் சாக்லேட்ல எல் அர்ஜினைன் அப்படிங்கிற அமினோ ஆசிட் வந்து இருக்குது. பாதாம், வால்நட் பென்னிஸ்க்கு வந்துட்டு பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால உங்களுக்கு எராக்ஷனும் நல்லா இருக்கும், ஸ்பெம்மோட குவாலிட்டியும் வந்து நல்லா இருக்கும். முருங்கைக்கீரை அப்புறமா பசலைக்கீரை, இந்த கீரை வகைகள்ல போலிக் ஆசிட் வந்து நிறைஞ்சு இருக்குது. இந்த நெல்லிக்காயில வந்துட்டு விட்டமின் சி நிறைய இருக்குது. அதே மாதிரி லெமன், சாத்துக்குடி, ஆரஞ்சு இதுல எல்லாமே விட்டமின் சி வந்து நிறைய இருக்குது. இது ரத்த குழாய்கள்ல இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கிற பொருளாகவும் இந்த பூண்டு வந்து இருக்குது. பென்னிஸ் எராக்ஷனுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைந்த மீன் வகைகளை நீங்க வந்து ரெகுலரா எடுத்துக்கிறது மூலமாகவும் பென்னிஸ் எராக்ஷன் வந்து நல்லா இருக்கும். டீக்கு பதிலாக நீங்க வந்து காஃபி எடுத்துக்கலாம், லிமிட்டா வந்து எடுத்துக்கலாம். அவகோடா ஃப்ரூட்ல தான் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கொலஸ்ட்ரால் வந்து அதிகமா இருக்குது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து எராக்ஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.